அக்கா என்னக்கா பண்றது? ஊர் பூரா தேடிட்டு வந்துட்டேன், இந்த பையன் எங்க போனானே தெரியலையேக்கா. இப்ப என்னக்கா பண்றது? எனக்கும் அதே யோசனையா தான் மலர் இருக்குது. சரி பார்க்கலாம் இரு. இந்த சின்ன பிள்ளையும் நிலாவும் பார்க்க போயிருக்காங்களா, ஒருவேளை அவங்க கூட்டிட்டு வந்தாலும் கூட்டிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். நீ மறுபடியும் இன்னொரு வாட்டி வேணா ஃபோன் பண்ணி பாரு மலர், இப்ப எடுக்கிறதா இல்லையான்னு. இப்பதாக்கா கூப்பிட்டு பார்த்தேன், லைனே போக மாட்டேங்குதுக்கா. சரி வா மலர், அந்த கடைக்கோடு வரைக்கும் போய் பார்த்துட்டு வரலாம் வா. ஆ சரிக்கா. சோனி, என்ன சோனி அம்மா வந்துட்டாங்களா? இல்லடி மாயா, இன்னும் அம்மாவே வரல, யாருமே வரல இன்னும். என்ன சோனி சொல்ற, இன்னுமா அம்மா வரல? நான் கூட வந்திருப்பாங்கன்னு நினைச்சேன், வந்த மாதிரி எனக்கு சத்தம் கேட்டுச்சு. சரி அதான் படிக்க படிக்க எடுத்து வச்சுட்டு வந்தேன். ஏ பூமாரி, அவன் எங்க போனா உனக்கும் தெரியாதா? அவன் ஏதோ சொல்லியிருப்பானே உன்கிட்ட, அந்த மாதிரி எதுவும் சொல்லலையா? இல்ல மாயா, எனக்கு தெரியாது. நானும் மத்தியானம் இருந்து இங்கே தான் இருக்கிறேன். நானும் சோனியும் தான் இங்க இருந்து பேசிட்டு விளையாடிட்டு இருந்தோம். அப்புறம் அவன் வீட்டுல தான் இருந்தான். அதுக்கப்புறம் எங்க போனான்னு எனக்கு தெரியல ஒண்ணும். ஏ பூமாரி, எனக்கு ஒரு சந்தேகம், அன்னைக்கு நம்ம ஏதோ காட்டுக்கு போனோமே, அந்த மாதிரி ஏதாச்சும் போயிருப்பானோ? இல்ல இல்ல மாயா, அப்படியெல்லாம் போயிருக்க மாட்டான். ஆமா மாயா, அவனுக்கு அந்த அளவுக்கெல்லாம் தைரியம் கிடையாது. அன்னைக்கு நம்ம எல்லாரும் போனனால அவன் வந்தான், இல்லாட்டி அவன்லாம் அவ்வளவு தூரம் உள்ள போகவே மாட்டான் தனியாலாம். அவன் எங்கேயாச்சும் இதுக்குள்ளதான் எங்கேயாச்சும் இருப்பான். அவன் வருவான் பாரு, வந்து ஏதாச்சும் ஒரு கதை சொல்லுவான். என்னமோ சீக்கிரம் வந்தா சரி. சரி நீங்க ஏன் சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்கிறீங்க? ஒரு ரெண்டு பேர்த்துக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரட்டா, சாப்பிடுறீங்களா? இல்ல மாயா, எனக்கு பசிக்கல, வேண்டாம். முதல்ல எங்க அண்ணன் வரட்டும், அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். ஏன் அவனுக்கு ஒண்ணும் ஆகாதடி, அவன் வந்துருவான். அதுக்காக நீயே பட்னியா இருக்கிற, நீ சாப்பிடு கொஞ்சமாச்சு. இல்ல மாயா, எனக்கு பசிக்கல, ஒண்ணும் வேண்டாம் விடு. அம்மா பெரியமாலாம் வரட்டும், அப்புறமா வேணா சாப்பிட்டுக்கலாம். ஏ சோனி, நீயாச்சும் பூமாரிக்கு சொல்லுடி சாப்பிட சொல்லி. பாரு இட்லி எல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறேன், இன்னும் யாருமே சாப்பிடாம இருக்காங்க. நீயாச்சும் சாப்பிடு சோனி, நீ பூமாரி சாப்பிடுங்க. ஏ பூமாரி சாப்பிடு பூமாரி, ரெண்டு இட்லி ஆச்சு. அவன் வந்துருவான், அவனால எங்கேயாச்சும் மூக்கு முட்டை தின்னுட்டு தான் இருப்பான் பாரு. இல்ல சோனி, பரவாயில்ல சோனி, நீ வேணா சாப்பிடு, எனக்கு வேண்டாம். ஏ மாயா, ரெண்டு பேருக்கு இட்லி போட்டு எடுத்துட்டு வா. இந்த பூமாரி இப்படியே தான் சொல்லிட்டு இருப்பா, நான் அவளை சாப்பிட வைக்கிறேன், நீ போய் எடுத்துட்டு வா போ, நான் மூணு பேரும் சாப்பிடலாம். ஆ சரி சோனி, எடுத்துட்டு வரேன் இரு. அப்படி என்ன சொன்ன புள்ள, இவ்வளவு தூரம் நடந்து பார்த்துட்டா இந்த பையனவே காணோம், இனி எங்கடி போய் தேடுறது? நடந்து நடந்து என் காலெல்லாம் வலிக்குது சின்ன புள்ள.
ஏன் ஆமாடி, எனக்கும் அதே யோசனையாக தான் இருக்குடி. நீ எங்கே தான் போய் தேடுறேன்னு தெரியல. இந்த பையன் அப்படி எங்கடி போயிருப்பான்?
நிலா சின்ன புள்ள இங்கதான் இருக்கீங்களா? ஆமா மல்லிகாக்கா, நாங்க இதை அந்த மலரக்கா பையனை காணோம்னு சொல்லிட்டு அப்படியே தேடிட்டு இருந்தோம். நீங்க என்ன இந்த நேரத்துல வெளியே வந்திருக்கிறீங்க? ஏ என்ற பையன் சாயங்காலம் இருந்து காணோம் நிலா. நானும் இவ்வளவு நேரமாச்சும் அவன் வீட்டுக்கே வரலையேன்னு சொல்லிட்டு சரி அப்படியே தேடிட்டு வந்தேன். அவங்க அப்பா ஒரு பக்கம் தேட போயிருக்கிறாரு, நான் ஒரு பக்கம் தேடிட்டு வந்தேன்டி. எங்கேயாச்சும் என்ற பையனை பாத்தீங்களா?
என்னக்கா சொல்றீங்க, உங்க பையனி காணாமா? அப்போ ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் எங்கேயாச்சும் போயிருப்பாங்களோ என்னமோ.
ஆமா சின்ன போல, நானும் அப்படிதான் நினைக்கிறேன். இவனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் எங்கேயாச்சும் போயிருப்பாங்களாட்டு இருக்குது. எப்போ இவங்க ரெண்டு பேரும் தான் சுத்திட்டு கிடப்பானுங்க.
ஏக்கா உங்க பையன்கிட்ட ஃபோன் இருக்குதாக்கா? ஃபோன் ஏதாவது பண்ணி பார்த்தீங்களா?
இல்ல சின்ன புள்ள, அவங்க போனை எடுத்துட்டு போகல. போன் வீட்ல தான் இருந்தது. அவங்க கிட்ட ஒரு போன் கொடுத்து வச்சிருக்கிறேன், ஆனா கொண்டு போகலையாட்டு இருக்குது. சார்ஜ் போட்டு வச்சிருந்தது. அந்த போன் வீட்ல தான் கிடக்குது. அதனால போனும் பண்ண முடியல. எனக்கு அப்பல இருந்து என் பையனை காணும்னு சொல்லி அப்படியே நான் துடிச்சிட்டு தேடிட்டு இருக்கிறேன்டி. எங்கேயாச்சும் பார்த்தா சொல்லுங்கடி. அக்கா அக்கா கவலைப்படாதக்கா, வந்துருவாங்க விடுங்க. நானும் அவங்கள தான் தேடிட்டு இருக்கிறோம். சரிக்கா, நீங்க வேணா வீட்டுல போயிருங்க, நாங்க வேணா தேடி பார்த்து கூட்டிட்டு வரோம். இதுக்குள்ளதான் எங்கேயாச்சும் இருப்பாங்க. எங்கேயாச்சும் தூங்கிட்டானுங்களோ என்னமோ தெரியலக்கா. இருங்க, நாங்க போய் பார்த்துட்டு வரோம். நான் எப்படி நிலா வீட்டுல போய் நிம்மதியா இருக்க முடியும்? சரி, நான் இந்த பக்கம் போய் பாக்குறேன். அங்கெல்லாம் நான் பார்த்துட்டு வந்துட்டேன், அங்கெல்லாம் காணோம். இந்த பக்கம் நாங்கெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோக்கா, இந்த பக்கம் இல்ல. சரி இருங்க, நாங்க தேடி பாக்குறோம் இன்னொரு வாட்டி. அதான் அந்த சீத்தக்கா மலராக்கெல்லாம் அங்க கோயில் கிட்ட எங்கேயோ உட்காந்துட்டு இருக்கிறாங்களாட்டு இருக்குது. நீங்களும் வேணா அங்க போய் இருங்க, நாங்க பசங்க கிடைச்சது கூட்டிட்டு வரோம். ஒன்றும் பயப்படாதீங்க, அதெல்லாம் இங்கே தான் எங்கேயாச்சும் இருப்பாங்க, வந்துருவாங்க. சரி நீலா, சரி நானும் போய் கோயில் கிட்டயே இருக்கிறேன். சரி அவங்க வந்தது கொஞ்சம் சீக்கிரமா பார்த்து கூட்டிட்டு வாங்க. நான் போய் அந்த கடவுள் கிட்டேயாச்சும் வேண்டிட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க, போங்க. அதெல்லாம் உங்க பசங்க வந்துருவாங்க, போய் தைரியமா இருங்க. கடவுளே, என்ற வயனை சீக்கிரமா என்ற கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி இருப்பா.
ஏ சுரேஷ், என்னடா ராத்திரி நேரம் இப்படி சத்தமெல்லாம் கேக்குதுடா? எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுடா. சீக்கிரம் போலான்னா நீ கேக்குறியா? ஏன்டா இப்படி பண்ண? பாருடா, இப்ப நல்லா வந்து மாட்டிக்கிட்டேன்னு எவ்வளோ தூரம் போகணும். எங்க அம்மா வேற என்னை தேடிட்டு இருப்பாங்கடா. நான் போய் என்னடா சொல்லுவேன்? போய் அடி தான்டா வாங்கணும் என்ன.
எனக்கு மட்டும் இவ்வளவு நேரம் ஆகும் தெரியுமாடா? சரி போனது போயிட்டா, கையோட வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சு தானடா போனா. இப்போ என்னையவே குத்தம் சொல்லிட்டு இருக்கிற. சரி வா, ஆனதாயி போச்சு, சீக்கிரமா வீடு போய் சேர்ந்துடலாம். அதெல்லாம் கொஞ்ச நேரத்துல போயிடலாம் வா.
அடி நிலா, அங்க வாரு. அது நம்ம சுரேஷ் தான் அங்க நிக்கிறது.
அட ஆமா சின்ன புள்ள, இந்த பையன் தான். அதான் கூட மல்லிகாக்கா பையனே நிக்கிறான். இவனுக்கு ரெண்டு பேரும் இங்க தான் இருக்கிறாங்களா?
டே சுரேஷே, சுரேஷே.
டேய் என்னடா, என்னை யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்குடா. நீ சொன்னதுக்கு அப்புறம் எனக்கே கொஞ்சம் பயமா தான்டா இருக்குது. இந்த ராத்திரி நேரம் பிரியாணி கறி எல்லாம் தூக்கிட்டு வரத பார்த்து ஏதாவது பேய் நம்மள பின்னாடி துரத்திட்டு வருதாடா? பேர் சொல்லி எல்லாம் கூப்பிடுதுடா. டேய் ரொம்ப பயமா இருக்குடா, என் கையை நல்லா புடிச்சுக்கடா. சுரேஷே, டேய் சுரேஷே. ஏய் என்னடா, யாரோ மறுபடி மறுபடி கூப்பிட்டுட்டே இருக்கறாங்கடா. நாய் கத்துற சவுண்ட் எல்லாம் கேக்குதுடா, ரொம்ப பயமா இருக்குதுடா.
ஏய் எனக்கும் தாண்டா பயமா இருக்குது. பேசாம இந்த பிரியாணியெல்லாம் இங்கே வச்சுட்டு திரும்பி பார்க்காம ஓடிடலாமா?
சின்ன புள்ள, நம்ம கூப்பிடுறது அவங்களுக்கு காது கேட்கலையே என்னமோ. சரி வா, பக்கத்துல போயாச்சும் கூப்பிடலாம்.
ஆமா நீலா, அப்படிதான் நினைக்கிறேன். சரி வா, பக்கத்துல போய் கூப்பிடலாம். டேய் சுரேஷ், நான் தான்டா.
ஐயோ என்னடா, க்ளோஸ் அப்ல வந்து யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்குடா. நான் தான் நான் தானே. ஐயோ கண்ணை திறக்கறதுக்கே பயமா இருக்குதுடா எனக்கு.
ஏ ஆமாடா, பேசாம கண்ணு மூடிட்டே நிக்கலாம்டா. நாய் வேற இப்படி கொத்துதுடா, என்னடா பண்றது? ரொம்ப பயமா இருக்குதுடா எனக்கே. அடே கண்ணு மூடிட்டு நின்னா எப்படிடா தெரியும்? கண்ணு திறந்து பாருடா. டே சுரேஷ்.
டேய் மச்சான் என்னடா பேய் கண்ணு திறந்து பார்க்க சொல்லுது. சரி என்னன்னு தான் பார்க்கலாம்டா, ரெண்டு பேரும் ஒட்டுக்கா கண்ணு திறந்து பார்க்கலாம்டா.
ஆ சரிடா மச்சான்.
டேய் சுரேஷ், நான் தான்டா நிலாக்கா, கண்ணு திறந்து பாருடா. உன்னை ஊர் பூரா தேடிட்டு வந்திருக்கிறோம், நீ இங்க நின்னு என்னமோ கண்ணு மூடிட்டு நிக்கிற. நடு ரோட்ல நின்னுட்டு என்ன தியானம் பண்ணிட்டு இருக்கிறியா? என்ன நிலாக்காவா? நிலாக்கா, சின்ன புள்ளக்கா, நீங்களா?
நான் கூட ஏதோ பேய் தான் எங்களை துரத்துதுன்னு நினைச்சிட்டக்கா, பயந்துட்டக்கா.
என்னடா எங்களை பார்த்து பேயாட்டு இருக்குதா உனக்கு? அம்மா எங்கடா போன? உங்க அம்மா அழுதுட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்கிறாங்க உன்னை காணோன்னு சொல்லிட்டு. உங்க அப்பா ஒரு பக்கம் உன்னை திட்டிட்டு தேடிட்டு இருக்கிறாரு. எல்லாரும் அங்கே அழுது புலம்பிட்டு இருக்கிறாங்க உன்னை காணோன்னு சொல்லி. நாங்களாம் ரொம்ப நேரமா உன்னை தேடி தேடியே வந்துட்டு இருக்கிறோம். ஊர் பூரா சுத்தியாச்சு. எங்கடா போன நீ?
அட அது ஏன் சின்ன புள்ளாக்கா கேக்குறீங்க? என் ஃப்ரெண்டு பக்கத்து ஊர்ல இருக்கிறான். மத்தியானம் சரி ஃபோன் பண்ணி பிரியாணி வந்து எடுத்துட்டு போடான்னு சொல்லி கூப்பிட்டாங்கக்கா. சரின்ட்டு நானுமே இதை என் ஃப்ரெண்டை கூட்டிட்டு போயிருந்தோம். குறுக்கு வழியா தான் போனோமா, சரி சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் எடுத்துட்டு வந்துடலான்ட்டு. அப்புறம் எல்லாம் வாங்கிட்டு எடுத்துட்டு வரப்பக்கா வண்டி வேற பஞ்சர் ஆகி போச்சுக்கா. அப்புறம் வழியிலே அங்க நிறுத்திட்டாக்கா. அப்புறம் அங்க இருந்து நடந்து வரக்கு இவ்வளவு நேரம் ஆகி போச்சுக்கா.
அப்போ பிரியாணி வாங்குறதுக்கு தான் நீ போனையாடா?
அட ஆமாக்கா, நான் பிரியாணி வாங்குறதுக்கு தான் போனேன். பாருங்க பிரியாணி எல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன். பிரியாணி நிறைய கொண்டு வந்திருக்கிறக்கா. சீக்கிரம் வாக்கா, எல்லாரும் போய் சாப்பிடலாக்கா. எங்க அம்மா எங்கக்கா இருக்காங்க? உங்க அம்மா எல்லாம் கோயில் கிட்ட உட்கார்ந்துட்டு இருக்காங்கடா. எல்லாம் அழுதுட்டு காணோம்னு சொல்லிட்டு சாமி கிட்ட புலம்பிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. நீ பிரியாணி வாங்கிட்டு இந்நேரம் கழிச்சு வர. மணி வேறு நடு ஜாமம் ஆகி போச்சுடா. டேய், இந்த மல்லிகாக்கா வேற தேடிட்டு இருக்கிறாங்க அவங்க பையனை காணோன்ட்டு. ஏன்டா நீயும் போன் எல்லாம் வச்சுட்டு போயிட்டு உங்க அம்மா ஒரு பக்கம் உங்க அப்பா ஒரு பக்கம் காணோம்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் தேடிட்டு கிடக்குறாங்க. சரி சீக்கிரம் வாங்க.
அப்படியாக்கா, எங்க அம்மா அப்பாவும் தேடிட்டு இருந்தாங்களா? ஐயோ எனக்கு வீட்டுக்கு போறக்கே பயமா இருக்குதுடா. டேய் வீட்டுக்கு போனேன் என்ன அடிப்பாங்கடா.
வா வா, அதெல்லாம் அடிக்க மாட்டாங்க, நான் சொல்றேன் வா, பயப்படாம வாங்க சீக்கிரமா. சின்ன புள்ள அந்த பிரியாணி நீ தூக்கிட்டு வாடி. நல்ல வேலை சின்ன புள்ளக்கா, எங்களை தேடிட்டு இவ்வளவு தூரம் வந்தீங்க. நாங்க இங்க வந்துட்டு எனக்கு ரொம்ப பயம் பிடிச்சிருச்சு. நாய் வேற ரொம்ப கத்திட்டே கிடந்ததா, கையில கறி பிரியாணி எல்லாம் வச்சிருக்கிறோமே, ஏதோ பேய் தான் துரத்துதான் ரொம்ப பயந்துட்டக்கா. பரவாயில்ல நீங்க வந்துட்டீங்க.
சரி சரி வாடா, உன்னை தேடி தேடி நாங்களே களைச்சு போயிட்டோம். எங்களுக்கே ரொம்ப பசிக்குது. பரவாயில்ல, உன்னை தேடினதுக்கு பிரியாணியாச்சும் கொண்டு வந்திருக்கிறியே. வா போய் சீக்கிரம் எல்லாரும் சாப்பிடலாம்.
யாரு எங்கடா போன? மதியானம் இருந்து ஆளே காண வீட்ல. எங்க போன நீ? நானும் ஒரு பக்கம் உங்க அப்பா ஒரு பக்கம் நீ தேடிட்டு சுத்திட்டு கிடக்குறோம். நாங்க இப்படி அலமோதிட்டு கிடக்குறோம், நீ எங்கேயோ போயிட்டு வர்ற சாவகாசமா.
அம்மா அது வந்துமா, சீக்கிரம் வந்துடலாம்னு நினச்சிதாம்மா ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தோம். வரும்போது லேட் ஆயிருச்சுமா.
மல்லிகாக்கா திட்டாதீங்க விடுங்க. எல்லாம் இந்த பசங்க எங்க ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கு போயிருந்தாங்களாமா, வழியில வண்டி பஞ்சர் ஆகி போச்சாமா, அதான் நடந்து வர கொஞ்சம் நேரமாயி போச்சாமா. சரி விடுங்க, திட்டாதீங்க நீ. இல்ல நீலா, இப்ப பாட்டி இல்ல, எவ்வளவு நேரமா நம்ம ஊர் பூரா தேடிட்டு கிடக்குறோம். இந்த பையன் ஏதாவது சொல்லிட்டு போனானா வச்சானா, போனையும் வச்சுட்டு போயிருக்கிறான். எங்க போனா ஏது போனா நம்ம தேடிட்டு கிடக்குறோம்ல.
சரிங்கக்கா விடுங்க விடுங்க, அதான் வந்துட்டான்ல.
பரவாயில்ல சின்ன புள்ள, எப்படி என்ற வாயனை கூட்டிட்டு வந்துட்டீங்க. ஆதி வா, உங்க அப்பா வேற உன்னை தேடிட்டு இருக்கிறாரு, சீக்கிரம் வா வீட்டுக்கு போலாம்.
ஆ சரிம்மா. சரி மச்சான் நான் போயிட்டு வரேன்டா.
ஏ பிரியாணி சாப்பிட்டுட்டு போடா.
ஏ வேண்டாம் மச்சான், நான் அங்கேயே சாப்பிட்டேன்ல, அதுவே போதும் எனக்கு. எனக்கு வேற ரொம்ப டயர்டாக இருக்குது, எனக்கு தூக்கம் வேற வருது. நான் வீட்டுக்கு போகிறேன். எங்கள் அம்மா வேற நீ திட்டுவாங்க இங்கே இருந்தா. நீ கொண்டு போய் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு சாப்பிடு, நம்ம காலையில் பார்க்கலாம் சரியா?
ஆ சரி மச்சான், சரி போய் தூங்குடா, காலையில பார்க்கலாம் போ.
ஆ வாங்கம்மா போகலாம்.
சரி நிலா சின்ன புள்ள, நான் போயிட்டு வரேன், நீங்களும் வீட்டுக்கு பார்த்து போங்க.
ஆ சரிக்கா, நாங்கள் போய்க்கிறோம். நீங்கள் பையனை பார்த்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க.
வாடா போலாம்.
அக்கா பாய்க்கா. ஆ பாய் பாய், போயிட்டு வா. சாப்பிடலையாடா? இல்லைக்கா வேண்டாக்கா, நீங்களாம் சாப்பிடுங்க, எனக்கு பசிக்கல, எனக்கு தூக்கம் வருது, நான் காலையில் வரக்கா. ஆ சரிடா சரிடா, சரி போய் சீக்கிரமாக படுத்துங்க, இல்லாட்டி உங்கள் அம்மா உன்னை திட்டிகிட்டே இருப்பாங்க. ஆ ஓகேக்கா, பாய்க்கா, குட் நைட்க்கா.
ஏண்டா எங்க போறேன்னு சொல்லிட்டு போக மாட்டியா? உன்னை எங்கெல்லாம் தேடுறது நாங்க? ஊரு பூரா தேடிட்டு வந்திருக்கிறோம். நீ ராத்திரி எத்தனை மணிக்கு வந்திருக்கிற? அக்கா உடுக்கா, என்னக்கா பண்றது? அவன் தான் சீக்கிரம் வந்துடலாம் நினைச்சிட்டு தான் வண்டியில தான் போயிருக்கிறான். வண்டி பஞ்சர் ஆனதுக்கு அவன் என்னக்கா பண்ணுவான்? இல்ல நீலா, இந்த பையன் சொல்லிட்டு போயிருக்கிறோம்ல, நம்ம பதட்டப்படாமையே இருந்திருப்போம். நேரம் ஆயிடுச்சுன்னா சரி அவங்க வீட்லயே இருந்துட்டு காலையில வான்னு சொல்லியிருக்கலாம்ல. அம்மா நான் போனது வந்துடலாம் தான் நினைச்சேன். சரி அங்க கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே விளையாடிட்டு அப்புறம் வந்தோம். சரி சாயந்தரம் போய்க்கலாம், ஒரு அஞ்சு மணி ஆறு மணி கிளம்பலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். நான் கிளம்பி வரும்போது அங்க வழியில வேற சரி குறுக்கா வழியில போனா சீக்கிரம் போயிடலாம்னு நினைச்சிட்டு வந்தா அந்த காட்டு வழியில வர்றப்ப வண்டி வேற பஞ்சர் ஆகி போச்சு. சரி சரி பண்ண முடியுமா நீனு அதை இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டே இருந்தா ரெடி பண்ணவே முடியல. அப்படி என்னம்மா பண்றது? அப்புறம் வண்டி அங்கேயே விட்டுட்டு அங்கிருந்து நடந்து வரக்குள்ள இந்நேரமாயி போச்சு. நானும் சீக்கிரம் போயிடலாம்னு நினைச்சிட்டு தான் வந்தேன். அது என்னடான்னு அப்படி ஆகி போச்சு. நீங்க அதுக்குள்ள இப்படியெல்லாம் தேடுவீங்கன்னு எனக்கே தெரியலம்மா. ஏண்டா பையன் அப்புறம் வீட்டுக்கு வரலன்னு தேட மாட்டேன்னு உனக்கு தெரியாதா என்ன? அது பாரு நடுஜாமத்துல கறியெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கிற காட்டு வழியில. ஆமா பெரியம்மா, அந்த கறியெல்லாம் எடுத்துட்டு வரப்ப எனக்கே கொஞ்சம் பயம் பிடிச்சிருச்சு. அப்புறம் நல்ல வேளை அந்த இடத்துல நான் கொஞ்சம் பயந்துட்டு நின்னுட்டு இருந்தேன். அப்புறம் அப்பதான் சின்ன பிள்ளையாக்காவும் நிலாக்காவும் அந்த இடத்துக்கு வந்தாங்க. அப்புறம் அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே கொஞ்சம் உசுறு போயிட்டு வந்தது. அது வரைக்கும் அங்க நாயெல்லாம் குலைக்குது, ஒரு மாதிரி சத்தமெல்லாம் கேட்டுச்சு. நானே கொஞ்சம் பயந்துட்டு பெரியம்மா.
சரி விடுக்கா, சும்மா அவனை போட்டு திட்டிகிட்டே இருக்காதீங்க. நமக்காக தான் அவன் போய் பிரியாணி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறான். சரி சாப்பிடுங்க. மலரக்கா சீத்தாக்கா நீங்களும் கொஞ்சம் சாப்பிடுங்க.
ஐயோ எனக்கெல்லாம் வேண்டாப்பா, இப்போ இந்த டைமுக்கெல்லாம் சாப்பிட்டா எனக்கெல்லாம் ஜீரணமாகாது.
அட கொஞ்சம் சாப்பிடுக்கா, அதெல்லாம் ஒன்றாகாது. மலரக்கா நீங்களும் சாப்பிடுங்க கொஞ்சம்.
ஐயோ எனக்கு வேண்டாம் சின்ன புள்ள, இந்த நேரத்துல யாரு சாப்பிடுவா பிரியாணி எல்லாம்? ஐயோ எனக்கெல்லாம் வேண்டாப்பா, இந்த சித்த நேரத்துல வெடி வெடி போகுது, கோழி கூவுற நேரம் ஆகி போச்சு, இந்நேரத்துக்கு பிரியாணி சாப்பிட்றதாமா?
அட போங்க, உங்களுக்கு தான் இப்படி எல்லாம் இருக்குது. டவுன் பக்கமெல்லாம் போனீங்கன்னா எல்லாம் மிட் நைட்டில் தான் பிரியாணி கடையிலே கூட்டமாக இருக்கும். அங்கெல்லாம் இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. நீங்கள் என்னடானா வேண்டாங்கிறீங்க. டே சுரேஷ் சாப்பிடுடா, சோனி பூமாரி நீங்களாம் சாப்பிடுங்க, நம்ம சாப்பிடலாம்.
ஆமா சின்ன புள்ள, நம்ம சாப்பிடலாம். பாவ பையன் அங்கிருந்து கஷ்டப்பட்டு நமக்காக வாங்கிட்டு வந்திருக்கிறான், அதை போய் நம்ம சாப்பிடாம விடுறதா? நம்ம சாப்பிடலாம் சாப்பிடலாம். சோனி நல்லா இன்னும் எடுத்து சாப்பிடுங்க. அம்மா மாயா எங்க, அவ வரலையா? இல்லக்கா, அவ இப்பதாக்கா தூங்குறான். சரி சுரேஷ் வந்துட்டான்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் போய் படுத்தா. அவளுக்கு நாளைக்கு காலேஜ் இருக்குதுல்ல, அதனால போய் படுத்துட்டாக்கா. ஏண்டா சுரேஷ், நீ பிரியாணி வாங்குறதுக்கு தான் போயிருப்பேன்னு தெரிஞ்சிருந்தா நாங்க சாப்பிடாமயே இருப்பேன்டா. அப்போ பூமாரி வேண்டாம் வேண்டாம்னு சொன்னா, நாங்க வேற இட்லி வேற சாப்பிட்டுட்டா பிரியாணி சாப்பிடவே முடியல. இப்போ நானே சீக்கிரம் வந்துடலாம் நினைச்சுதான் போனா போன் வேற சார்ஜ் தீர்ந்து போச்சு. இல்லாட்டி கூட ஃபோன் பண்ணியாச்சு உங்களை சாப்பிட வேண்டாம் நான் பிரியாணி எடுத்துட்டு வரேனாச்சும் சொல்லியிருப்பேன். சரி சரி சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வாங்க, சித்த நேரமாச்சு படுக்கலாம். இனி எங்க வீட்டுக்கு போய் தூங்குறது? அதான் பிரியாணி சாப்பிட்டுட்டு சித்த நேரம் இங்கேயே சாஞ்சோம்னா கொஞ்ச நேரத்துல வெடி போகுது. அப்புறம் வெடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க வீட்டுக்கு போய்க்கிறோம்.
நானும் இந்த மிட்நைட் பிரியாணி சாப்பிடணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன். பரவாயில்ல, இன்னைக்கு சுரேஷோட தயவில் எனக்கு மிட்நைட் பிரியாணி கிடச்சிருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.